இன்றைய காலகட்டங்களில் விவசாயிகள் அதிகமாக விரும்புவது ஒரு நீண்டகால பயிர், அதுவும் அதிக வருமானம் தரக்கூடிய பணப்பயிரைத்தான் விவசாயிகள் விரும்புகிறார்கள். அந்த வகையில் இந்த நீண்டகால பயிரான ஜாதிக்காய் பயிரை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஜாதிக்காய் நமது அன்றாட வாழ்வில் இரண்டு விதமாக பயன்படுகின்றது. ஒன்று மருத்துவத்திற்காகவும் இன்னொன்று உணவுக்காகவும் பயன்படுகின்றது. ஜாதிப்பத்திரி, ஜாதிக்காய், ஜாதிக்காயினுடைய மேல் சதைப்பகுதி உணவுக்காகவும் பயன்படுகின்றது. இந்த மருத்துவம் மற்றும் உணவுக்காக பயன்படுத்தப்படும் இந்த ஜாதிக்காயின் சந்தை மதிப்பு என்றுமே குறைவதில்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாதிக்காய் தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். பொள்ளாச்சிக்கு பக்கத்துல ஒரு ஜாதிக்காய் தோட்டம். ஜாதிக்காய் தோட்டத்துல வந்து அதிகமா வருமானம் வரும் அப்படின்னு நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. அதுலயுமே நம்ம இந்த தோட்டத்துல வந்து ரவுண்ட் லீஃப் ஜாதிக்காய் தான் இருக்கு. இது பாத்தீங்கன்னா நிறைய காய் இருக்கும். இது ஃபுல்லா இருக்கு பாருங்க, காய் எவ்வளவு இருக்கு பாருங்க, ஃபுல்லா காய் இருக்கு. எல்லா பக்கமுமே காய் இருக்கு. இந்த மரத்துல ஃபுல்லுமே காய் தான். ஒரு மரத்துல இவ்வளவு இல்லை, எவ்வளவு காய் இருக்குது பாருங்க, ஃபுல்லா காய் இருக்கு. அதாவது இந்த தோட்டமே பாருங்க எவ்வளவு அடர்த்தியான ஒரு தோட்டம் அப்படின்னு. அதே மாதிரி சின்ன மரத்துல கூட காய்கள் இருக்கும். இந்த தோட்டத்துல இருந்து நம்ம ஜாதிக்காய் நாற்றுகள் வந்து நிறைய உற்பத்தி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப வயசான மரம் பாருங்க. சின்ன மரத்துலயும் கூட காய் இருக்கும். வந்து பாத்தீங்கன்னா சின்ன மரத்துலயுமே காய் இருக்கும். இந்த மாதிரி இதனுடைய பட்டிங் பண்ணாத நாற்றுகள் தான் நம்ம இப்ப விற்பனைக்கு இருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டத்திலிருந்து இந்த மரங்கள்ல இருந்து எடுத்த காய்கள் தான் வந்து நாற்றுகளை உற்பத்தி பண்ணியிருக்காங்க. இந்த நாற்றுகள் வந்து பாத்தீங்கன்னா சல்லி வேர்கள் அதிகமா இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து காயும் நல்லா வரும். மரமுமே இங்க பாருங்க எவ்வளவு செழிப்பா வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா செழிப்பா வரும், காய்களும் நிறைய இருக்கும்.
நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 வருஷமா இயற்கை விவசாயம் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த தோட்டத்துல வந்து எந்த ஒரு ரசாயன உரமுமே கலக்காத மண்ணுங்க. இந்த தோட்டத்துல அதிக வருமானம் தரக்கூடிய ஜாதிக்காய் தான் வச்சிருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற தோட்டம் வந்து நம்ம அண்ணாவுடைய ஒரு தோட்டம் தான். இந்த தோட்டத்துல வந்து ரவுண்ட் லீஃப் ஜாதிக்காய் தான் வச்சிருக்காங்க. இது வந்து நல்ல காய்ப்பு திறன் இருக்கிறது. இந்த ஜாதிக்காய் மரங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா காட்டு ஜாதி, நாட்டு ஜாதி அப்படின்னு இருக்கு. இந்த காட்டு ஜாதி ஜாதிக்காய் மரம் வந்து பாத்தீங்கன்னா ஆணிவேர் அதிகமா இருக்கிறதுனால இது வந்து இந்த மலை பிரதேசங்கள்ல வச்சா தான் அது நல்லா காய் இருக்கும். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு ஜாதி அப்படிம்பாங்க. அதாவது சமவெளிகள்ல எல்லாம் வைக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா சல்லி வேர்கள் வந்து அதிகமா இருக்கும். அதனால பக்கத்துல இருந்து நல்ல சத்தை எல்லாம் உறிஞ்சி எடுத்து நல்ல காய்ப்பு திறனா நல்லா வளரும், மரமும் நல்லா செழிப்பா இருக்கும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது. நீங்க இந்த தோட்டத்துல பாத்தீங்கன்னாலே தெரியும், மரங்கள்லாம் பாத்தீங்கன்னா நல்லா ஊக்கமா, நல்லா செழிப்பா, நல்லா நேரா போயிருக்கும். காயெல்லாம் பாருங்க எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கும் மரங்கள் எல்லாமே. இதுல இருந்து தான் வந்து தேர்வு பண்ணி விதைகள் எல்லாம் நல்லா தேர்வு பண்ணி அந்த விதைகளை பதியம் போட்டு அதிலிருந்து வர்ற செடிகளை தான் வந்து நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கோம். இந்த செடிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2 அடியிலிருந்து 6 அடி வரைக்குமே இருக்கு. இதெல்லாம் வந்து ஒட்டு வைக்காத செடிங்க. அது இல்லாம நல்ல வளர்ச்சியா இருக்குது. அதாவது நல்ல ஊக்கமான தண்டுகள், நிறைய கிளைகளோட நல்லா வந்திருக்கு பாருங்க. இது வந்து 4 அடுக்கு, 5 அடுக்கு, 6 அடுக்கு அப்படின்னு ஒவ்வொரு லேயரா இருக்கும். பாத்தீங்கன்னாலே தெரியும் அந்த ஒவ்வொரு லேயர் வந்திருக்கிறது. இந்த நல்லா செழிப்பா இருக்கிற இந்த நாற்றுகள் தான் வந்து விற்பனைக்கு இருக்கு. 2 அடியில இருந்து 6 அடி வரைக்கும் இருக்குங்க. நாற்றுகள் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க நான் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர்ல நீங்க கால் பண்ணி நீங்க நேரடியா வந்து எடுத்துக்கலாம். நல்ல நாற்றுகள். இந்த மாதிரி நாற்றுகளை நீங்க வாங்கி உங்க தோட்டத்துல வச்சுட்டீங்கன்னா நல்லா செழிப்பா வளரும், நல்லாவும் இருக்கும் நாற்றுகள். நீங்க எவ்வளவு நாற்றுகள் வேணும்னாலும் இங்க வாங்கிக்கலாம். நீங்க இங்க நாற்றுகள் வாங்கும் போதே இந்த நாற்றுகளினுடைய நடவு முறையெல்லாம் சொல்லிடுவாங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து மருந்தடிக்கிறதோ வேற செலவுகள் எல்லாம் இருக்காது.
நல்ல காய்ப்பு திறனுடைய இந்த ஜாதிக்காய் நாற்றுகள் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க, நான் இதுல வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுக்குறேன், வீடியோவிலையும் நம்பர் கொடுக்குறேன். நீங்க அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி ஜாதிக்காய் நாற்றுகளை வந்து நீங்க தேர்வு பண்ணலாம். எல்லாமே வந்து சிறப்பான நாற்றுகள். நீங்க வாங்கிட்டு போய் மறுபடியும் பட்டிங் பண்ணணும். ஏன்னா இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற நாற்றுகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சிறப்பா நல்லா வந்திருக்கிற நாற்றுகள். இந்த நாற்றுகளை நீங்க வந்து உங்க இடத்துல வந்து வச்சு அதுக்கப்புறமா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க பட்டிங் எல்லாம் பண்ணீங்கன்னா இன்னும் கூட நல்லா சிறப்பா காய்க்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.